PonniyinSelvan நேயர்களுக்கு வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில் Jeeva அவர்கள் நடித்து பொங்கல் கொண்டாட்டத்துக்காக வந்திருந்த TTT.
தலைவர் தம்பி தலைமையில்.
எதை வச்சு நீங்கள் அப்படி சொல்றீங்கன்னா, அது வந்து கால் இல்லாத ஒரு 4 பேர் ஓடுறதுல வந்து இவர் ஒருத்தர் தான் நடந்து போயிருக்காரு. ஸோ அதனால வந்து உங்களுக்கு அது வெற்றி பெற்ற மாதிரி தெரிஞ்சிருக்கு. கால் இல்லாத படம் வந்து நீங்கள் எதை தான் சொல்றீங்க?
யாரு எதை சொல்றீங்க நீங்க?
வந்த எல்லா படமும் அப்படிதான் இருக்கு.
கால் இல்லையா?
கால் இல்லாத படம்னா பராசக்தி படம், அப்புறமேட்டு vavathiyarனு ஒரு படம் வந்துச்சு, கலைஞர் விசஸ் எம்ஜிஆர்லாம் சொல்லிட்டு இருந்தானுங்க.
சரி. ஓ.
பட் அந்த படத்துல வந்து ஒரு ஸ்லீப்பிங் டோஸ் போட்டு தூங்க வைக்கிற அளவுக்கு இருக்கு அந்த படம்.
ஆ.
அதுக்கு மத்தியில் வந்திருக்க படம் தான் Jeeva அவர்கள் நடித்த TTT.
ம்.
தலைவர் தம்பிங்கிறது வந்து அவரை செல்லமாக கூப்பிடுறாங்க. அவர் தலைமையில வந்து 2 நிகழ்ச்சி நடக்குது.
ஆமா.
இந்த படத்தோட இயக்குனர் வந்து நிதிஷ் சகாதேவ்.
ம். ஓகே.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் வந்து இதுக்கு முன்னாடி படம் எடுத்திருக்காப்புல, ஃபேமிலி ஒரு படம் எடுத்திருக்காரு.
ம். ம்.
அந்த படமும் ஒரு ஃபீல் குட் படமாக தான் இருந்திருக்கு. படத்தில் வந்து Jeeva வந்து Jeeva ன்ற பேர்லேயே வராரு, ஜீவரத்தினம் அப்படின்ற பேர்லேயே வராரு.
ஆமா.
ஓகே, சொல்லுங்க கதையை பற்றி நீங்கள் சொல்லுங்க.
ilavarasu இளவரசுங்கிற பேர்லயே தான் வர்றாரு.
ஆமாம், அதையும் நான் பார்த்தேன். ஓகே, அவர் மட்டும்
ஒரு கதை வந்துட்டு ஒரு கேரளா மலையாள ஃபிலிம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சின்ன கருவு கான்செப்டா எடுத்துக்கிட்டு அதை சுத்தியே கதை வந்து டீப்பா நடந்துச்சு.
அது நல்லா இருக்கு. ஆக்சுவலாக நல்லா இருக்கு. அது சிம்பிளான ஒரு ஒன்லைனு, அந்த சிம்பிளான ஒன்லைன் எடுத்துட்டு அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்குற மாதிரி கதையாக கொடுத்துருக்காங்க.
நல்லா என்டர்டைன்மெண்டா இருந்துச்சு. குறிப்பா ம்.
ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணுறோம், ரொம்ப பாடல் வைக்கிறோம், ரொம்ப வந்து காமெடி நாங்கள் யோகி பாபுலாம் உள்ளே கொண்டு வந்து, ஏன்னா இப்போ இருக்க தமிழ் சினிமாவில் இருக்க பிரச்சனையே வந்து முன்பு ஒரு காலத்தில் வந்து யோகி பாபு அவர்கள் வந்து இருப்பார். அவர் ஒரு காமெடி ஃபிலிம்னா அவர் தூக்கி வேண்டாம் இருப்பார், தூக்கி உள்ளே போட்டுட்டு கிட்டத்தட்ட எல்லா படத்துலையும் அவரை வச்சு வச்சு அவருக்குன்னு ஒரு சீன் வைக்கிறேன், அவருக்குன்னு ஒரு இது வைக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு அந்த காமெடிங்கிற ஒரு ஜானரே வந்து குழி தோண்டி புதைச்சிட்டாங்க.
கரெக்டு. ம்.
அப்படி இருக்க நிலைமையில வந்து இந்த படம் வந்து பெரிய பெரிய நட்சத்திரங்களை வந்து மையப்படுத்தாம நக்கலைட்ஸ்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் இருந்துச்சு.
ஆமா.
அவங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, கோயம்புத்தூர் ஸ்லாங் நிறைய பெஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
மேக்ஸிமம் இப்போ அவங்க தான் இருக்காங்க.
ம்.
அதில் சசின்னு ஒருத்தர் இருப்பார், அந்த பல்க் ஒருத்தர் இருப்பார், அவர் பேர் சசி.
ஆமா.
அவர் மட்டும் அந்த வில்லன் கருப்பு சட்டை போட்டுருவாரு.
ஆ.
அந்த வில்லன் அவரும் நக்கலைட்ஸ் ப்ராடக்ட் தான். அவர் இந்த படத்தில் ஒரு லப்பர் பந்து படத்தில் வருவார்.
ம். ஓகே.
அந்த எலிவேஷன் மட்டும் இருப்பார். மாப்பிள்ளை வந்து அடிச்சானா 2 படம் அவசரத்துக்கு போகும், அவர் இருப்பார்.
ஆ, கரெக்டு.
எல்லாமே அப்புறமேட்டு அவங்க அம்மா அந்த தம்பிராமையோட மனைவியாக வர்றவங்க அவங்களும் நக்கலைட்ஸ் ப்ராடக்ட் தான்.
ம்.
இந்த மாதிரி ரொம்ப பெரிய நட்சத்திரங்கள்லாம் இல்லாமல் சின்ன சின்ன நட்சத்திரங்களை வச்சுக்கிட்டு நல்ல கதைக்களத்தை கொடுக்கலாம் அப்படின்றதுனால எடுக்கப்பட்ட படம் தான் வந்து இந்த தலைவர் தம்பி தலைமையில்.
தலைவர் தம்பி தலைமையில்.
எனக்கு அந்த படம் சொல்லும் போது கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிட்டே இருக்கு. அந்த டிடிடிங்கிறது எனக்கு வந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஓகே
ஒரு பஞ்சாயத்து தலைவர் இருக்காரு. அவர் வந்துட்டு ஒரு பெரிய சமூகத்துக்கு சொந்தக்காரரா இருப்பாரு. ஆனா அவர் பஞ்சாயத்து தலைவர் மட்டும் இல்ல, அவர் வந்துட்டு அவருக்கு மேல ஒரு தலைவர் இருப்பாரு.
ஓகே ம்
அதனாலதான் அந்த படத்தோட தலைப்பு வந்துட்டு தலைவர் தம்பி தலைமையில் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்.
ம் தலைவர் தம்பி தலைவர் தம்பி தலைவர் தம்பின்னு செல்லமாக கூப்பிடுவாங்க.
லோக்கல்ல இவர் தான் தலைவர். லோக்கல்ல வந்துட்டு இவர் தான் தலைவர் மாதிரி.
ம் அந்த கிராமத்துக்குள்ள வந்து எல்லா தரப்பட்ட மக்களையும் வந்து இவரை தான் போய் நாடுவாங்க.
அவர் தலைவர் சொல்லுவாரு, இவர் தான் எல்லாத்தையும் பார்ப்பாரு. ஆ.
எல்லாத்துக்கும் ஸ்டாண்டா நிற்பார் இவர்.
ஆமாமா.
யாருக்கு ஒரு பகை எதிராளி அப்படின்லாம் கிடையாது.
ஆமா.
இவருக்கும் ஒரு எதிரி இருப்பாங்க.
ஆ.
அந்த கருப்பு சட்டை போட்டு ஒருத்தர் ஓகே.
கருப்பு சட்டை போட்டு ஒருத்தர் இருப்பாரு. ஆனா மக்கள்னு வரும்போது எந்த தரப்பையும் தான் சாதி தாம் இனம் அப்படின்னு பார்க்காம தன்னோட ஏரியா மக்கள், நம்ம பஞ்சாயத்து மக்கள் அப்படிங்கிறதுனால எல்லாத்துக்குமே ஒரு ஃபுல்ஃபில்லா உழைப்பாரு. கிட்டத்தட்ட ரேஷன் கடை விஷயத்துல இருந்து தண்ணி டேங்க் விஷயம் வரைக்கும் எல்லாத்தையும் A to Z இவரே முடிச்சு கொடுப்பாரு. நல்ல விஷயத்துல இருந்தும் சாவு விஷயத்துல இருந்தும்.
ஓகே ஓகே.
அதான் இன்னும் சொல்லப்போனா அவருக்கு வந்துட்டு பொண்ணு பார்க்க ஆள் வந்திருக்கும். அந்த விஷயத்தை ஒத்தி வச்சுட்டு இங்க வந்து ஃபங்க்ஷன் நான் கல்யாணத்துக்கும் சாவு வீட்டுக்கும் எல்லாத்தையும் எடுத்து முடிச்சு கொடுத்துட்டு தான் போகணுன்ட்டு.
அவங்களுக்கு வந்து வீட்டில் வந்து ஒரு கல்யாணத்துக்கு அழைப்பு வச்சிருப்பாங்க. இல்லை, ஆக்சுவலாக அந்த கதைக்களம் வந்து சுவாரஸ்யமாகுது அப்படின்னா, ஒரு பக்கத்து பக்கத்து வீடு இருக்கும். அந்த பக்கத்து பக்கத்து வீட்டில் வந்து ஒரு பெரிய காரியம் ஒரு நல்ல காரியம்னு ஒரு விஷயம் நடக்கும்.
ஆமா. ம்.
அந்த ரெண்டு விஷயத்த பேலன்ஸ் பண்ணிட்டு இன்னொரு விஷயம் வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டில் நடக்கிற கதையாக இருக்கும் அது.
ம். Correct correct correct. ஆமா.
அது உங்களுக்கு அந்த ஃபீலே இருக்காது. ஒரே நைட்டில் நடக்கிற, அதாவது கல்யாணத்தும் அந்த ஒரு பெரிய காரியம் நடந்துரும், தற்செயலாக நடக்கும்.
ம்.
பட் ஆக்சுவலாக அது பெரிய காரியமா என்னங்கிறது வந்து கிளைமேக்ஸில் வந்து ஒரு இது கொடுத்துருப்பாங்க. அதுவுமே நல்லா இருந்துச்சு.
ம்.
பட் நான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன், அவர் வந்து அப்படி ஆயிருக்க மாட்டாரு அப்படின்னு நான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். கடைசி அதே மாதிரி தான் ஒரு சின்ன ட்விஸ்ட் வச்சிருப்பாங்க, அதுவுமே நல்லா இருந்துச்சு.
ம்.
அந்த ஒரு ரெண்டு விஷயம், ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு விஷயம், இந்த மாதிரி விஷயம் நடக்கும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்ணி ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு மனஸ்தாபம் இல்லாமல் பண்ணி கொடுக்கறதுக்காக முயற்சி பண்ற ஒரு கதாநாயகன் கேரக்டர்ல தான் ஜீவரத்தினமா Jeeva அவர்கள் வர்றாரு.
ம். கரெக்ட்.
சூப்பராக வந்து screenplay பண்ணியிருப்பாங்க எந்த இடத்துலையுமே. அதே மாதிரி 90s kids கல்யாணம் ஆகாமல் இருக்கிற அந்த ஒரு பழைய விஷயத்த சொன்னாலுமே அவர் அந்த பொண்ணு அந்த கல்யாண மாப்பிள்ளைய வர்றவரும் நல்லா பண்ணியிருப்பாங்க.
ம். ம்.
திரைக்கதையில நல்லா இருந்துச்சு, ஒரு தொய்வு இல்லாமல் நல்லா கொண்டு போயிருப்பாங்க.
கரெக்ட் தான். ம். முடியோட வந்துட்டு அவங்க அந்த இறந்தவரோட அண்ணன் தம்பி வருவாங்க. எட்ரா பையில இருந்து எடுறா அப்படின்னு எடுத்து என்னத்தை எடுக்கிறாங்கன்னு தெரியாம பார்த்துக்கிட்டு அதை எடுத்து தூக்கி போடுவாங்க. டப்புன்னு வெடிக்க எல்லாம்
சிதம்பரம் சிதம்பரம் எறாத அப்படிங்கிற மாதிரி.
வெடிக்க ஆரம்பிச்சிடும்.
இல்லை, ஆக்சுவலாக அவங்களாம் வந்து அதெல்லாம் பார்த்தா நமக்கு ஒரு பதட்டம், ஒரு பதை பதை போடுறதுக்கு அந்த கேட்டெல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. இந்த சின்ன இருந்தாலும் பயமுறுத்திருப்பாங்க, நல்லா பயமுறுத்திருப்பாங்க.
கொஞ்ச நேரம் தான் வருவாங்க, ஆனா அந்த மூஞ்சில நிக்கும். அது மாதிரி வந்து.
அவங்க உள்ள வந்தா நான்
ஆனா அதுல நோட் பண்ண வேண்டியது ஒண்ணு என்னன்னா, ஆனா அவங்க இறந்த உடனே எல்லா பகையும் மறந்துட்டு அங்க ஸ்பாட்டுக்கு வந்திருப்பாங்க. வந்து எங்க அண்ணனை நான் வந்துட்டு தேர்ல வச்சு கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லி கல்யாணத்தை வந்து கேன்சல் பண்ணணும், அவங்களுக்கு வெறுப்பேற்றணும் அப்படிங்கிறத அவங்க பில்டப் பண்ணுவாங்க.
அப்படின்னு எதுக்கு சொல்றாங்க? ஆப்போசிட்ல இருக்கவன வெறுப்பு. ஓகே.
கத்தி எடு, அருவாள் எடு, குண்டு எடு அப்படிங்கிற மாதிரி அவங்க.
வடிவேலு ஒரு படத்துல இந்த ஒரு தலைநகர்னு நினைக்கிறேன், அந்த படத்துல வந்து வயசான ஒருத்தர் இருப்பாரு.
ஆ.
அந்த நெத்தியில நங்கு நங்குன்னு முட்டி செத்து போயிருவாரு. ஐயோ சிங்கத்தை சாச்சு விட்டாங்களே அப்படி, சீக்கிரம் அந்த கோழி மாதிரி இருக்கான் அவனை போய் சிறுத்தைங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற.
ஆமா ஆமா ஆமா. கரெக்ட். துப்பாக்கி, கட்ட துப்பாக்கி எடுத்து ilavarasu எடுத்து சுட வருவார் கடைசியில. அந்த துப்பாக்கி கொடுத்து இவங்களே அந்த 3 பேர் இருப்பாங்கல்ல ஜடாமுடி, அதுலயே ஒருத்தன் அடிச்சிருவான் அவன் அண்ணனை. அண்ணா அண்ணா அண்ணான்னு போய் அவன் போய் கத்திக்கிட்டு இருப்பான்.
இல்லை, ஆக்சுவலாக அவங்க வர்றதுக்கு ஒரு பெரிய ரீசன் கொடுத்துருப்பாங்க. கிளைமேக்ஸ்ல வந்து அந்த ஒரு பெரிய ஓவர் டேங்க் அடிச்சு காலி பண்ணிடுவானுங்க.
கருப்பு சட்டை. ஆமா.
நல்ல ஒரு, அதான் சொல்றல, ஒரு நீங்க ஃபர்ஸ்டே ஒரு வார்த்தை சொன்னீங்க மலையாள படம் ஃபீலிங்ஸ் இருக்கு அப்படின்ட்டு. அவங்க எதுக்கு மலையாளத்தை இப்போ மீன் பண்றாங்க அப்படின்னா, இப்போ தமிழ் படத்துல வந்து நான் சொன்ன மாதிரி யோகி பாபா கொண்டு வர்றேன், இல்லை சதீஷை கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு தனி ட்ராக் வச்சு ரொம்ப போட்டு இப்போ பரட்டு பரட்டுன்னு பரட்டி இருப்பாங்க.
ம். கரெக்ட். ஆ.
எதுக்கு நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா, கல்யாண மாப்பிள்ளையா வர்ற அந்த மாப்பிள்ளை கேரக்டருக்கு வந்து நம்ம தமிழ்நாடுகள் யாராவது போட்டிருந்தாங்க அப்படின்னா யோகி பாபா தான் போட்டிருப்பாங்க.
ம்.
ஏன்னா அவர் தான் அக்லியா இருப்பாரு, முடி வச்சிருப்பாரு. ஐ மீன் அக்லின்னு நான் அதை மீன் பண்ணி சொல்லலை, இன்கேஸ் வந்து மற்றவங்க கண்ணுக்கு அப்படி தெரியணுங்கிறதுக்காக தான் பிரதீப் ரங்கநாதன் ஒரு படத்தில் அப்படி காட்டியிருப்பாரு, எது அழகு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருப்பாரு. எனக்கு அதுவுமே அந்த படத்துலையுமே வந்து நீ யோகி பாபா வந்து ஏற்றி வச்சு பேசணும் அப்படிங்கிறதுக்காக அவர் சொல்லியிருப்பாரு. பட் வந்து அதுலேயுமே வந்து ஒரு இதுதான் இருக்கும், ஒரு வே ஆஃப் அந்த ஒரு கருப்பாக இருக்கும், அசிங்கமாக இருப்பான் அப்படின்னு அந்த மாதிரி கொண்டு வரதுக்காக அவர் பண்ணியிருப்பாரு.
சாஃப்ட் கார்னர். ஓகே.
பட் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் சிம்பிளான கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க. எந்த ஒரு பாடி ஷேமிங்கும் பண்ணாமல் நீட்டாகவும் அந்த கேரக்டர் கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
அதுக்கு தான் சொல்கிறேன், ஒரு ஒரு என்ன சொல்ற, ஒரு செட்டில் வர கேரக்டர் எல்லாமே ஒரு ஹியூமன் சென்ஸாக தான் இருப்பாங்க.
ம்.
ஒரு சீரியஸான சீனை கூட நல்ல ஒரு அவங்க பேசுகிற ஒரு டைலாக்குமே நல்லா இருக்கும்.
Okay, okay.
நம்ம ஒரு நல்லா உத்து பார்த்தோம்னா ஒரு கடைசியில் வந்து ஒரு ஃபன்னாக தான் இருக்குமே தவிர இதாக இருக்காது.
ம்.
கடைசியில் Jeeva அவர்கள் வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து டைலாக் பேசுவார், நீ என்னத்தை கண்டுட்ட, நீ என்னத்தை கண்டுன்னு சொல்லிட்டு, அதுவுமே நல்லா இருக்கும். இடையில வந்து அந்த அந்த ilavarasu அந்த thambiramaiyaவோட பொண்ணு ஒருத்தவங்க சூசைட் பண்ணி இறந்து போயிடுவாங்க.
ஆமா. அங்க ஒரு டேங்க் அடியில இன்னொருத்தவங்களோட இருந்ததா வந்துட்டு தவறுதெல்லாம் வந்துட்டு இவங்க பார்த்துட்டு வந்து கணங்க தகவல் சொல்லி, இளவரசிங்கிற கேரக்டர் என்ன பண்ணுவோம்னா, வேணுக்கும்னே அவங்க குடும்பத்து மேல இருந்த பகைக்காக இந்த பொண்ணை இரையாக்கி, இந்த பொண்ணு அப்படிதான் இருந்துச்சு அப்படிங்கிறத.
ஆக்சுவலாக அந்த கல்யாண பொண்ணும் அந்த செத்து போன பொண்ணும் நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருப்பாங்க. அதை கிளைமேக்ஸில்
அவங்க மட்டும் இல்ல, 2 பேர்த்தோட இளவரசோட ஒய்ஃபும் சரி, தம்பிராமையோட ஒய்ஃபும் சரி, எல்லாருமே ரொம்ப அவங்க அந்த 2 கேரக்டரை தவிர மிச்சம் எல்லா பேருமே இணக்கமா தான் இருப்பாங்க. அந்த பையன் முத கொண்டுமே இவங்க பையனும் அவங்க பையனும் இணக்கமா தான் இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அப்ப பரப்பி உண்மை என்னன்னு தெரியாம அரைங்குறையமா தெரிஞ்சுக்கிட்டு அவதூற பரப்பி விட்டு அவங்க குடும்பம் அந்த பொண்ணு வந்துட்டு அவமானம் தாங்காம போயிட்டு சூசைட் பண்ணிப்பாங்க.
அதுவும் வந்து அந்த ஓட்டங்களை வந்து இறந்து போயிடுவாங்க. அதையும் கொச்சப்படுத்துற மாதிரி கல்யாணத்துல அப்போ பேசிடுவாரு.
ஆமா.
அதெல்லாம் அந்த அந்த ட்ராக் நல்லா இருக்கும். அந்த பொண்ணு
பட் அதுல இன்னொன்னு என்னன்னா, கல்யாணத்தப்ப கூட அந்த சண்டை வரும்போது thambiramaiya வந்து வம்பிழுக்கும் போது திருப்பியுமே அந்த பொண்ணு இறந்துருச்சு, அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனா அந்த வன்மத்தை பாருங்க, திருப்பியுமே அந்த பிரச்சனையை தோண்டி எடுத்து திருப்பி கொண்டு வந்து திருப்பியும் பேசுவாங்க.
இல்லை, ஆக்சுவலாக அது என்ன
அப்படி ஒருத்தர் மேல அவதூறு பரப்புறாங்க, ஒருத்தர் மேல வன்மத்தை தெளிக்கிறாங்க அப்படின்னா அவங்க இருக்கு இல்ல அப்படின்னாலுமே அவங்க மேல திருப்பி அந்த பிரச்சனையை தோண்டி எடுத்து கொண்டு வந்து திருப்பி பேசி அவங்கள திருப்பி திருப்பி காயப்படுத்துறது, திருப்பி திருப்பி அவமானப்படுத்துறது, அவங்கள அவதூறுபடுத்துறது அப்படிங்கிறது இதுல ஒரு சீனா கொடுத்துருப்பாங்க.
இல்லை, ஆக்சுவலாக அதுக்கு தான் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து Jeeva அவர்கள் வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் இருப்பார். அவர் ஒரு வீட்டை போட்டு கொளுத்திக்கிட்டு இருப்பாரு.
ஆமா,
அவனே வந்து உங்க சித்தப்பா எழுதி வாங்கிட்டா இருப்பா, அது நம்ம வீடு இல்லப்பா, சித்தப்பா வீடுப்பா அப்படிங்க
அவன் எனக்கு சின்ன வயசுல இருந்து எவ்வளவு டார்ச்சர் பண்ண, நான் எரிப்பேன்னு சொல்லி எரிச்சுட்டு இருப்பாங்க.
எரிச்சிட்டு இருப்பாப்ல. அப்போதைக்கு Jeeva அவர்கள் வந்து அதை வந்து காப்பாத்துறதுக்கு வருவாரு. ஆனா அதுக்குள்ள அந்த கேப்ல Jeeva காப்பாற்ற மாட்டாரு.
ஆமா
அது ஹீரோஸை காட்டுறதுக்காக இருக்காது. அந்த சீன் ஒரு ஃபன்னா தான் இருக்கும், நீங்க பார்க்கவும் தெரியும் உங்களுக்கு.
ஆமா
அப்போதைக்கு வந்து நான் பைத்தியக்காரனா ஊருக்கார பைத்தியக்காரனா ஒரு கேள்வி கேட்பாரு. கடைசியில வந்து அதுக்கான பதிலையும் வச்சிருப்பாங்க. கடைசியா நீ தெளிவாக தான் இருக்கிற, ஊர்ல கேட்க தான் பைத்தியக்காரங்க அப்படின்னு சொல்லி தெளிவான ஒரு ஒரு ரைட்டிங்லேயும் சரி நல்லா ஒரு ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க.
ஆமாமா, கரெக்ட். பைத்தியக்காரங்க. ம்,
எல்லா கேரக்டருக்குமே ஒரு ஃபினிஷிங் சூப்பராக பண்ணியிருப்பாங்க.
கரெக்டு தான்.
அது எல்லாமே ஒரு நல்லா இருக்கும்.
முக்கியமா அந்த படத்தோட டியூரேஷன் 1.75 மணி நேரம் நினைக்கிறேன்.
ஆமா, 1 மணி நேரம் 48 நிமிஷம் தான் ஓடுச்சு.
ரொம்ப கம்மியா, கரெக்டா என்ன கான்செப்ட் அது மட்டும். இவங்க நினைச்சிருந்தா 5 குத்துப்பாட்டு ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் வச்சிருந்து.
இல்லை, ஆக்சுவலாக அதான் நீங்கள் காமெடி படம்னாலே வந்துட்டு அதுக்கு ஒரு ட்ரெண்ட் இப்போ வந்து ஒரு 10 வருஷத்துக்குள்ள வந்து யோகி பாபுன்னு ஒரு பெரிய விஷயத்தை கொண்டு வந்துட்டு, ஏன்னா சந்தானம் அவர்கள் போயிட்டாங்க, சூர்யா அவர்கள் போயிட்டாங்க, இவங்க யோகி வடிவேல் அவர்கள் போயிட்டாங்க.
ஆமா, வடிவேல் அவர்கள் போயிட்டாங்க.
இவங்கெல்லாம் போனதுக்கு அப்புறமேட்டு தமிழ் சினிமாவில் வந்து ஒரு காமெடி ஃபிலிம் ஃபன் ஃபிலிம் ஃபிலிமே வரல. அதை விட்டா சுந்தர் அவர்கள் தான் இருந்தார். அவருமே வந்து ஒரு பேய் பங்களா கட்டி வச்சுட்டு அங்கே போயிட்டாரு.
ஆமா ஆமா,
திரு லாரன்ஸ் அவர்கள் அவங்க ஒரு பேய் பங்களா கட்டிட்டு அவங்க போயிட்டாங்க, அங்கிட்டு போயிட்டாங்க.
அவரும் போயிட்டாரு.
ஸோ வந்து தமிழ் சினிமா வந்து கிடப்பில் கிடக்கும்போது இப்போ வந்து விஜய் அவர்கள் மாதிரி ஒரு பெரிய நட்சத்திரம் போறாங்க, தமிழ் சினிமா வந்து காப்பாற்ற யாருமே இல்லைங்கும் போது Jeeva அவர்கள் வந்து உள்ள வந்துட்டு வாலண்டியரா வந்து நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்காங்க.
கரெக்ட்.
ஏன்னா நான் எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, பொங்கல்ல வந்துட்டு வந்த எல்லா படத்துலயும் வந்து ஒரு எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜானர்ஸ் படம் தான், எதுக்கு எதுவும் சம்மந்தமே கிடையாது.
கரெக்ட். ஆமா.
இப்போ நீங்கள் பராசக்தி எடுத்துக்கிட்டாலும், ஜனநாயகன் எடுத்துக்கிட்டாலும், இல்லை vavathiyar எடுத்துக்கிட்டாலும், இப்போ வந்து அந்த Jeeva அவர்கள் படமாக எடுத்துக்கிட்டாலும் எல்லாமே வேற வேறு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜானர்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணியிருப்பாங்க.
ம். ஆமா. ம்.
பட் அந்த வந்ததுல மக்கள் ரொம்ப ரசிக்கிறது வந்து Jeeva படத்தை தான் ரசிக்கிறாங்க.
Correct, correct.
அப்போ வந்து நல்லா கண்டென்ட்டோ, ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு லாக்டவுன் டயத்தில் வந்து malayalamcinema தான் தலை தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தாங்க.
ம். ஆ.
ஒரு அது என்ன படம், மனிதர் உணர்ந்து கொள்ள மனித காதல் இல்லை, அந்த குணா கோகை கதையெல்லாம் வருமே ஒரு படம், மஞ்சுமல் பாய்ஸ்.
ஆமா. அது மஞ்சுமெல் பாய்ஸ்.
மஞ்சுமல் பாய்ஸு பிரேமத்துலேருந்து தொடங்கினாங்க. மலையாள படம் தான் மலையாள படம் தான் சொல்லிட்டே இருந்தாங்க. பட் தமிழ்லேயும் வந்து ஒரு நல்ல படம் கொடுத்துருக்காங்க.
ம்.
பட் இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒருத்தான படம் தான்.
கரெக்ட்.
எந்த இடத்துலையுமே உங்களுக்கு சலிப்பு தட்டாது, போர் அடிக்காது, இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கும்.
ம்.
வில்லன் ஒருத்தர் இருப்பார், அந்த வில்லன் பண்ணுற செய்கைலாம் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அடுத்து என்னடா இவரை பார்த்தாலே என்ன அடுத்து என்ன பண்ண போறான், அடுத்து என்ன பண்ண போறான் அப்படின்ற மாதிரி நல்லா கதைக்கு தேவையான விஷயங்கள் மட்டும் தான் உள்ள வச்சிருப்பாங்க.
ம்.
Jeeva என்னதான் ஒரு பெரிய ஹீரோவாக இருந்தாலும், ஏன்னா அவரும் ஒரு காலத்துல பெரிய மசாலா ஹீரோ தான் வருமே.
ம்.
அவர் இந்த கதை, அவர் வந்து கதையை மட்டுமே நம்பி இந்த படத்தை எடுத்திருக்கிறது வந்து உண்மையிலேயே வரவேற்கத்தக்க விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
கரெக்ட். இன்னும் குறிப்பா சொல்லப்போனா அந்த லாஸ்ட்ல வந்துட்டு இந்த தண்ணி டேங்க் மேல ஏறி அந்த குண்டை தவற விட்டு அந்த பை கீழே விழுந்துடும். விழுந்து கீழே விழுந்து இப்ப ஜீவ காப்பாத்த போவாப்புல. ஆனா போனாலும் வாய்ப்பு இல்லை. அங்க கீழே விழுந்து டமாலிஸ் ஆகி டேங்க் உடஞ்சிரும்.
சங்கிலி கருப்பு சங்கிலி கருப்பு மாதிரி.
சங்கிலி மாதிரி அடிச்சு உடச்சு விட்டுருவாங்க. டேங்க் சாஞ்சு எல்லா தண்ணியும் வந்துட்டு ஊருக்குள்ள பூந்து அந்த கரெக்டா அந்த ரெண்டு வீட்டுக்கு சென்டர்ல வந்து பூந்துரும்.
ஆக்சுவலா என்ன அது என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, நீ வந்து உன்னோட ஐ மீன் அந்த பொண்ணு ஒரு அழகா ஒரு வசனம் சொல்லும். என்ன சொல்லணும்னா, உள்ள வந்துட்டு என் கல்யாண விஷயமா இனிமேல் யாரும் சண்டை போடாதீங்க, உனக்கு உன் பொண்ணு கல்யாணத்துல அக்கறை கிடையாது, அதே மாதிரி உனக்கும் அந்த பெரிய மனுஷனோட இறுதி உலகம் நல்லா இருக்கும்னு சொல்லி அக்கறை கிடையாது, உங்க ரெண்டு பேத்துக்குமே உங்களுக்குள்ள இருக்க அந்த பிரச்சனை தான் பெரிய ஈகோ தான் பெரிய பிரச்சனையா இருக்கு
ஈகோ பிரச்சனை தான். எனக்கு என்ன ஆனாலும் பிரச்சனை இல்லை, அவன் காரியம் நடக்கவே கூடாது.
அப்படின்னு நினைக்கிறதுக்காக தான் மொத்தமா சேர்த்து ஓட்டங்களுக்கு தண்ணி சேர்ந்து மொத்தமா அடிச்சுட்டு போயிடும், இப்போ என்னடா பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி தான்.
ஆமா.
அது நல்ல ஒரு ஃபினிஷிங்கா இருந்துச்சு. Jeeva அவர்கள் நின்று கடைசியில் டைலாக் பேசி ரெண்டு பேத்துக்கு புரிய வைக்கிற மாதிரி இருந்திருந்தா கூட அப்படி இருந்திருக்காது.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஒரு சீற்றம் நடக்குது, அதுக்கப்புறமேட்டு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, அதுக்கப்புறமேட்டு அதை சொல்லியிருக்க விதமும் நல்லா இருந்துச்சு.
அதன் பிறகு அவரு அழுக்கு சட்டையோட வீட்டுக்கு போவாரு. வீட்டுக்கு போனா பொண்ணு வீட்டுக்காரங்களாம் எல்லாம் ரெடியா இருப்பாங்க. அப்புறம் அந்த ஒரு 5 நிமிஷம் அந்த போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன்ட்டு உள்ள போவாரு.
அப்படின்ட்டு கொலவா திறப்பாரு. அப்போ ஒரு
பஞ்சாயத்து தலைவர் அவரு. ஆனா அவர் வீட்டுல தண்ணி வராது.
அதுக்கு வந்து இல்லை ஆக்சுவலா நான் வந்து சொல்லணும், அந்த துயர சம்பவத்துல வந்து ஒரு பெரிய தலைவர் வந்து நம்ம ஊர் தான் வரும். அந்த தலைவர் வந்து ஒரு வசனம் பேசியிருப்பாரு. அவர் ஆக்சுவலாக வந்து ஒரு சோகத்துல அந்த வசனம் பேசியிருப்பாரு. அது படத்துல வந்து ஃபன்னுக்காக யூஸ் பண்ணியிருப்பாங்க. பட் ஆக்சுவலாக அந்த வசனம் வந்து சூப்பராக அந்த படத்துக்கு அடாப்ட் ஆயிருக்கும்.
பொருந்தி இருக்கும்.
ஏன்னா அவன் என்ன சொல்றா, கண்டிஷனாக ஃபாலோ பண்ணா கரெக்டாக அவர் தான் அவர் சொல்லியிருப்பாரு.
டைமிங்கு கரெக்டா செட் ஆயிருக்கும்.
ஸ்டார்டிங்லேருந்து சொல்லுவார், பொறுமையா இருங்கடா, ரெண்டு பேர்த்தையும் பொறுமையா இருங்கடா அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
ஆமா.
ஆக்சுவலாக அந்த செப்டம்பர் டயத்துலேயே அந்த செப்டம்பர் எண்டில் 27 சம்பவம் நடந்தது.
ம்.
அதுக்கப்புறமேட்டு செப்டம்பர் அக்டோபர் மாதம் அந்த படத்தோட ட்ரைலர் வருது. அதுலேயே டப்பிங்ல அந்த டைலாக் சேர்த்திருப்பார், Jeeva சேர்த்திருப்பாரு. எனக்கு அப்போ வந்து உடன்பாடே இல்லை, என்னடா இது இதை போய் ஒரு ஃபன்னாக சேர்த்துருக்காங்களே அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருந்துச்சு, என்ன இதை போய் சேர்த்து வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
ம்.
பட் ஆக்சுவலாக வந்து சென்சார் போயிருச்சு, சென்சார்லேயும் பார்த்துருப்பாங்க எல்லாரும், யாரும் காயப்படுத்துற மாதிரி இருந்தா கண்டிப்பாக அந்த டைலாக் வச்சிருக்க மாட்டாங்க, அது அந்த படத்துக்கு வச்சிருப்பாங்க.
கரெக்ட்.
பட் அந்த டைலாக் வந்து அடாப்ட் ஆயிருக்கும், சூப்பராக அடாப்ட் ஆயிருக்கும்.
ம். வந்துட்டு வாய் கோணல வச்சு அந்த நக்கலா பேசுறது.
நீங்க அதெல்லாம் சொல்றீங்க. எனக்கு வந்து அந்த மாப்பிள்ளை தம்பி ஒரு கேரக்டர் வரும், அவர் டயலாக் எல்லாமே சூப்பராக இருக்கும். அவர் வர்ற சீன் டயலாக் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ஆமா, கரெக்டு. ம்.
ஃபோன் போட்டு ஃபோன் போட்டு பொண்ணவே ஓட வச்சிட்டியாடா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு வசனங்கள் நல்லா இருக்கும்.
ஆமா.
அந்த பையன் கேரளா ஸ்லாங் பேசிட்டு சூப்பராக அந்த பையன் நடிச்சிருப்பான். அந்த பேர் ஆக்சுவலாக தெரியல, அந்த பையன் ஆக்சுவலாக சூப்பராக பண்ணியிருப்பாப்ல.
கரெக்டு.
மொத்த காமெடியிலையும் அவர் கேரக்டர் சூப்பராக இருந்துச்சு.
ஆமா.
நீங்கள் அந்த கேரக்டர் எல்லா கேரக்டர், நாங்கள் இவ்வளோ கேரக்டர் என் மைண்டில் வச்சு சொல்கிறோம் பார்த்தீங்க, படத்தில் வந்து நிறைய பேர் வர மாதிரி இருப்பாங்க. எல்லா கேரக்டருக்குமே வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆர்க் இருக்கும்.
ம்.
அது எதை நோக்கி போகுது, எதுக்காக இது அந்த இடத்துல பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வில்லன் கேரக்டர் ஆகட்டும், அந்த நெக்லஸ்ல இருக்க வில்லன் கேரக்டர் ஆகட்டும், அந்த தம்பிராமையோட மனைவி, அவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் தான் வருவாங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்குமே ஒரு மீனிங் இருக்கும். சும்மா வந்து ஸ்கிரீனில் நின்று போனாங்க அப்படின்ற மாதிரி ஒரு லோ பட்ஜெட், ரொம்ப லோ பட்ஜெட் தான்.
கரெக்டு.
ஆக்சுவலாக ரெண்டே வீடு தான்.
ம். 5 கோடி 8 கோடி தான் சொன்னாங்க.
இல்லைங்க, நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா, நீங்கள் நைட் எஃபெக்ட்ல எடுக்கிறீங்க, நைட் எஃபெக்ட் எடுத்தாலுமே மொத்த பட்ஜெட்டே ரெண்டே வீடு தான்.
ஆமா, 5 கோடி என்னமோ தான் சொன்னாங்க.
நீங்கள் நல்லா தேடி பார்த்தாலும் 2-3 சீன் கரெக்டாக கரடு அந்த மாதிரி காட்டியிருப்பாங்க. ரொம்ப கம்மி தான், பட் வசூல் போயிட்டு இருக்கு. அது நல்லா ஆக்சுவலாக நல்லா பிளான் பண்ணி ஜனநாயகன் வரல ரிலீஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு கரெக்டாக பிளான் பண்ணி கரெக்டாக விட்டுட்டாங்க. அது சக்ஸஸாக அடைஞ்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும்.
ம். ஆமா.
ஆக்சுவலாக அது 14 வந்துச்சு அந்த படம்.
15.
15னா ஒரு 4 நாள் வீக்கெண்டு தான்.
ம்.
நல்லா ஓரளவுக்கு நல்லா வசூல் பண்ணியிருக்கும்.
ஆமா. அதே போல அதுல லாஸ்ட்ல வந்துட்டு ஒரு சீன் வரும். இந்த பொண்ணுக்கு, கல்யாண பொண்ணுக்கு வந்துட்டு ஒன் சைடா லவ் பண்ற ஒரு பையன் இருப்பான். அந்த பையன் இனிமேட்டுக்கு அவர் வரமாட்டாப்ல, கல்யாணம் நிக்க போகுது, அவ்வளவுதான் பிரச்சனை ஆயிடுச்சு, நான் உனக்கு வாழ்க்கை தரேன்னு மஞ்சக்கறி எடுத்துட்டு வருவாப்ல. வரும்பொழுது இந்த பிள்ளை ரொம்ப டென்ஷன் ஆகி நான் உன்னை வெட்டாம பண்ண அருவாள் எடுத்துட்டு துரத்திக்கிட்டு போவோம். போகும்போது என்னன்னா அது காட்டுக்குள்ள அந்த கொஞ்சம் கரடு மாதிரியான ஒரு பிளேஸ் தான்.
அப்போதைக்கு அந்த பொண்ணு மிஸ் ஆகிடும். அதை எல்லாமே வந்து ஆக்சுவலாக வந்து அது ஒரு சின்ன லேக் மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் ஆக்சுவலாக எதுக்கு அந்த பொண்ணு போச்சு, ஏன் வரல அப்படின்னு அதுக்கு ஒரு ஃபினிஷிங் கடைசியாக வச்சிருப்பாங்க.
ம்.
அந்த பொண்ணு வந்து கோவத்தில் இருக்கும் அப்போதைக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கோவத்தில் இருக்கும், மாப்பிள்ளை மேலே ஒரு இதாக இருக்கும்.
கரெக்டு.
அந்த சம்பவத்துக்கு அப்புறம் திரும்பவும் மாப்பிள்ளை மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் வந்துடும். சரி, அப்போ கூட என்ன நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா, ஆக்சுவலாக நான் நினச்சிட்டு இருந்தேன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த பொண்ணு இருக்க கோவத்துக்கு மாப்பிள்ளை வேணாம்னு சொல்லிடுவோம், கல்யாணம் நடக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அங்கே ஒரு ரீசன் வச்சு அந்த பொண்ணுக்கும் அந்த மாப்பிள்ளை மேலே வந்து ஒரு லவ் வர்ற மாதிரி.
ம்.
ஏன்னா அதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, என் ஃபோட்டோ பார்த்து தான் அந்த என்னோட ஃபோட்டோ பார்த்து ஓகே சொன்ன ஒரே பொண்ணு அந்த பொண்ணு தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாப்புல. பட் அந்த பொண்ணுக்குமே அவங்க மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் வர்ற மாதிரி அவங்க அந்த பொண்ணுக்காக ஒரு முடிவு எடுப்பாப்புல.
ம். ம்.
அது நல்லா ஒர்க் ஆயிருக்கும்.
கரெக்ட்.
மொத்தத்தில் இந்த படம் வந்து இந்த பொங்கலுக்கு வந்ததுல ஒரு நல்ல படமாக அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு காமெடி, ஒரு போர் இல்லாமல் ஒரு நல்ல படமாக போயிருக்கும். மக்களுக்கு வந்து ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட் கொடுத்து தேட்டரில் உட்காந்து ஒரு, ஆனால் டூரேஷன் கம்மியாக இருந்தாலுமே ஒர்த்தான படம் தான்.
ம். ம். ஒர்த்தான படம் தான்.
ஓகே, அடுத்த திரைப்பட நிகழ்ச்சியில் வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் athiyaman.
நான் உங்கள் PonniyinSelvan.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.